வெப்பமே எல்லாமே.
அன்பானவர்களுக்கு வணக்கம். விதை ஒரு முறைதான் முளைக்கிறது. அது எந்த விதமான விதையாக இருந்தாலும் சரி, விதை ஒரு முறைதான் முளைக்கிறது. அது மர விதையாக இருந்தாலும் சரி, செடி விதையாக இருந்தாலும் சரி, உயிரின செல்களாக இருந்தாலும் சரி, உயிரின விந்து விதையாக இருந்தாலும் சரி, விதை ஒரு முறைதான் முளைக்கிறது. மனித நிலைக்கும் மனித குழந்தைக்கும் இந்த நிலை நிச்சயம் பொருந்தும். இதனால் இங்கே என்ன மாற்றம் நிகழும், இது இயல்புதானே என்று பார்த்தால், இங்கு ஒரு விதைக்கு, அதாவது ஒரு மனித குழந்தைக்கு முன்ஜென்மம் பின் ஜென்மம், அதாவது முன்னாடி அது பிறந்திருக்கிற மாதிரி அதற்கு ஒரு தன்மையும், பின்னாடி பிறக்கப் போவதற்கு ஒரு தன்மையுமா இணைத்து முற்பிறப்பு மறுபிறப்பு அப்படிங்கிற ஒரு தத்துவ கோட்பாடு நம்முடைய முன்னோர்களால் நமக்கு நிலை நிறுத்தப்பட்டு வழக்கத்தில் வந்து இருக்கிறது. விதை ஒரு முறைதான் முளைக்கும். அப்படி என்றால் நமக்கு மறுபிறப்பு முற்பிறப்பு உண்டா இல்லையா என்றால், எம்முடைய உணர்நிலைப்படி அது சாத்தியமாகாத ஒன்று என்பதால் நமக்கு முற்பிறப்பும் இல்லை மறுபிறப்பும் இல்லை என்பது என்னுடைய உணர்நிலை கருத்து. சிந்தித்து பாருங்கள். விதை ஒரு முறைதான் முளைக்கும் என்பதை நினைவில் நிறுத்தி கொண்டு நன்றி, அன்பு, வணக்கம்.